Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், ஒரு கப் ராகியும் அரை கப் உளுந்தும் வச்சு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்கலாம். கைங்கால் வலி இடுப்பு வலி இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறை இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. கைகால் வலி இடுப்பு வலி எல்லாமே பறந்து போயிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி ராகி வந்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கப் ராகி எடுத்துகிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துருங்க. நல்லா வறுத்துக்குங்க, கருகிடக்கூடாது. ராகி வந்து பாருங்கள் நல்லா வறுவட்டு படபடன்னு வெடிக்கும். நல்லா வெள்ளையாக லைட்டாக பொரிஞ்சு வரும், அங்கங்கே பொரிஞ்சு வரும். அதுதான் நம்மளுக்கு சரியான பதம். நல்லா வறுக்கணும், இல்லைன்னா பச்சை வாசனை அடிச்சுன்னா இந்த ரெசிபி வந்து நல்லா இருக்காது. பாருங்கள் நல்லா வந்து வெடித்து வருது. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள் நல்லாவே அங்கங்கே பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். இது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டுங்க. இப்போ அதே கடாயில் பாருங்கள், அரை கப் அளவுக்கு கருப்புளுந்து எடுத்துருக்கிறேன். நல்லா தோலோடு எடுத்துக்கிறேன். கருப்புளுந்து எடுத்துகிட்டு அதையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். எப்போவுமே சிறுதானியங்கள் வறுக்கும் போது கருகிடக்கூடாது. கருகாமல் பக்குவமாக வறுத்தெடுக்கணும். அதே சமயம் நல்லா வறுத்துக்கணும், இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கும். இப்போ இது கூட பாருங்கள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துடலாம். உளுந்து வந்து செவந்து வரும், பச்சரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்குவோம். பாருங்கள் நல்லா வறுவட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா டைம் எடுக்குங்க ஆறுறதுக்கு. நல்லா ஆறணும், அப்போ தான் நல்லா நம்மளுக்கு பவுடராக கிடைக்கும். இப்போ பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு பவுடராக இருக்கணும். இதையே வேற ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இது கூட பாருங்கள் பிஞ்சு போல் உப்பு சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா உதிரியாக பிணைஞ்சிடலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். அதாவது கையில் பிடிச்சிங்கன்னா பிடி வரணும், உதுத்து விட்டிங்கன்னா நல்லா உதுத்து வரணும். அதுதான் சரியான பதம். இப்போ பாருங்கள் அப்படியே நம்ம கொஞ்சம் கையால் லைட்டாக அமுத்தி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இட்லி பானையில் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுடலாங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. பாருங்கள், நான் இதுக்கு வந்து ரெண்டு வெல்லம் அச்சு வெல்லம் எடுத்துருக்கிறேன். அதை பொடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இட்லி பானையில் வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற மாவை இதில் சேர்த்துடலாம். நல்லா பரவலாக வந்து நம்ம சேர்த்து விட்டுடலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கையால் எடுத்துட்டு இது போல் உருட்டினிங்கன்னா உருட்டை வரணும். அப்போ நம்ம மாவு வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு புட்டு வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இதை வேறொரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். நல்ல ஒரு மணமாக இருக்கும். நம்ம எடுத்து பவுலுக்கு மாற்றிலேயே பார்த்திங்கன்னா இந்த உளுந்தும் ராகியும் நல்லா வெந்து ஒரு நல்ல மணம் அடிக்கும். இதுக்கு பாருங்கள், நான் ரெண்டு அச்சு வெல்லத்தை தட்டி பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு நிறையா வெல்லம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை கூட எடுத்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த ராகி கருப்புளுந்து ரெண்டுமே பாருங்கள், கைங்கால் வலி இடுப்பு வலி இருக்கிறவங்களுக்கு இது போல் ராகிலே கேழ்வரகுலையும் செஞ்சு சாப்பிட்டு கொடுத்து பாருங்கள். அவங்க அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு முறை கட்டாயம் செஞ்சிடணும். அது வளர்கிற பெண் பிள்ளைங்களுக்கு இது போல் கருப்புளுந்தில் புட்டு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு இடுப்பெலும்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம். இப்போ பாருங்கள், நாலஞ்சு முந்திரி பருப்பை ஒரு ஸ்பூன் நெய்யில் சேர்த்து வறுத்து கொட்டியிருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு ஹெல்த்தியான ராகி உளுந்து புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது போல் ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.